வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colourplus சேனலில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பயன்படக்கூடிய பொருட்கள். இதை வாங்கி வியாபாரம் செஞ்சு லாபம் பெறலாங்க. இப்போ பார்க்கறக்கூடிய மாப், இது கலர் கலரான மாப்பு. இதோட ஹோல்சேல் விலை 85 ரூபான்றாங்க. இதை மொத்தமாக வாங்கி லோக்கலில் நீங்கள் நேரடியாக விற்று நல்ல லாபம் பெறலாங்க. 150 ரூபாய்க்கு விற்கலாங்க. உங்களுக்கு கொடுக்குற விலை 85 ரூபா. இதை நேரடியாக விற்கிறது மூலமாக 150 ரூபாய்க்கு விற்கலாங்க. அந்தளவு 100% லாபம் தரக்கூடிய பொருட்கள் இன்றைக்கி எல்லாமே அதை பற்றி தான் காட்ட போகிறேன். தொடர்ந்து எமது colourplus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை தொடர்ந்து பதிவிட்டு வரேன். இப்போ அதோட முகவரி வரும், தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறுங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களோட முகவரி. புளிங்க, புளி வந்து 10 கிலோ கொண்ட பேக் வந்து 85 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதை நாம் 160 ரூபாய்க்கு விற்கலாங்கங்க. 160 ரூபாய்க்கு விற்கும்போது நமக்கு ஒரு மடங்கு லாபம் கிடைக்குது, 100% லாபம் கிடைக்குது. 10 கிலோ கொண்ட பேக்காகவே கொடுத்துட்றாங்க. அதை வாங்கி நம்ம லூஸில் விற்கலாம், 10 கிலோவாகவும் விற்கலாம். அது உங்கள் திறமையை பொறுத்தது. 100% லாபம் தரக்கூடிய ஒரு பொருளுங்க. 85 ரூபாய்க்கு புளி கிடைக்கிறது என்பது அபூர்வமானது. நம்ம ஊரில் இப்போ தெருவில் விற்கிறவங்களும் 150 ரூபா, 160 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் நேரடியாக மக்கள்கிட்ட விற்று நல்ல லாபம் பெறலாங்க. இதோட முகவரி இப்போ இந்த வீடியோவில் வரும். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கி வியாபாரம் பண்ணுங்கள். அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உடனடி உணவுப் பொருளுங்க, மிக்ஸுங்க, ரெடி மிக்ஸுன்னுவாங்க, அந்த மாரி பொருளுங்க. இது வந்து புளி சாதம் மிக்ஸுங்க. அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடக்கூடிய மிக்ஸு. குழம்புங்க, காரக்குழம்பு அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றது. கருவாட்டு குழம்பு, உப்புமா, ரெடியாக உப்புமாங்க, இன்ஸ்டண்ட்டாக சமைக்கிறது. எலுமிச்சை சாதம் மிக்ஸு, எல்லாமே ரெடிமேடாக யூஸ் இது இந்த மாதிரி. இதுதான் அவங்க முகவரி. இதை நீங்கள் டீலர்ஷிப் எடுத்து ஏஜென்ட் எடுத்து உங்கள் ஊருக்கு விநியோகம் செஞ்சு நல்லா வருமானம் பெறலாங்க. உடனடி பொருட்களுக்கு இப்போது நல்ல வரவேற்பு இருக்குது. நன்கு தீர விசாரித்து செயலருங்க. நான் சொல்லக்கூடிய இந்த அனைத்து பொருட்களும் நன்கு விசாரித்து பயன்படுத்தி பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.